அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ரேவதி நட்சத்திரம். கிழமை முக்கியம், அது எந்த வேளை இதுவும் முக்கியம். இன்னொன்று ஓரை, அது அன்றன்று நடக்கும் விஷயங்கள் கோச்சார பலன் போல் வரும். எனவே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது கிழமையும் வேளையும். கிழமைகளில் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று உண்டு. திங்கள் வியாழன் சாத்வீக தினங்கள், செவ்வாய் வெள்ளி ராஜச தினங்கள், புதன் சனி ஞாயிறு இந்த மூன்றும் தாமச தினங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சாத்வீகம் என்று சொன்னால், ராஜசம் என்று சொன்னால், தாமசம் என்று சொன்னால், சாத்வீகம் உயர் பண்பு. அவைகள் என்னென்ன என்று நாம் வரிசையாக பார்க்க இருக்கிறோம். ஒரு முன்னோட்டமாக சாத்வீகம் உயர் பண்பு. மகான்கள், மகாத்மாக்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்க தகுதி படைத்தவர்கள், இவர்களெல்லாம் சாத்வீகத்தில் அடங்குவர். ராஜசம் அடக்குமுறை, ஆட்சி, தலைமை, நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், செயல் வீரர்கள், அரசு துறையில் இருக்கும் அதிகாரிகள், போர் வீரர்கள், குடும்ப தலைவர்கள், இவர்கள் கூட இந்த ராஜசத்தில் அடங்குவார்கள். அடுத்து தாமசம், நம்பிக்கை சற்று குறைவு, அடுத்தவரையே எதிர்பார்ப்பார்கள். சொந்தமாக தொழில் செய்து முன்னேற இவர்களுக்கு பிடிக்காது, முடியாது. ஒருவரிடம் வேலை பார்த்து அந்த சம்பளத்தை வாங்கி இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்வோம் என்று வாழ்வார்கள். இவர்களால் ஆபத்து இல்லை, இவர்களால் பயனும் இல்லை. மற்றவர்களுக்கு, குடும்பத்தாருக்கு செய்வார்கள், மற்றவர்களுக்கு. இது தாமச குணம். இன்றைய தினம் சாத்வீகத்தில் சாத்வீகம். ஒருவர் வியாழக்கிழமையோ அல்லது திங்கட்கிழமையோ பிறந்திருக்கிறார்.
காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை சாத்வீக வேளை. அதற்கு பிறகு ஒன்றரை மணி நேரம் ராஜச வேளை. அதற்கு பிறகு தாமச வேளை. இவர் சாத்வீக வேளையில் பிறந்திருக்கிறார். சாத்வீகத்தில் சாத்வீகம். இத்துடன் லக்கண ஸ்புடம் ஒன்று போட வேண்டும். அது எப்படி காட்டுகிறது என்று அதுவும் முக்கியம். அதுவும் நன்றாக இருந்தால் சாத்வீகத்தில் சாத்வீகம். எப்படி இருப்பார்கள்? கோபம் என்ற ஒன்று வரவே வராது. வெறுப்பு என்ற ஒன்றை மறந்தவர்கள். தாயுமானவர் சொன்னாரே, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதை அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இது இவர்களுக்குத்தான் பொருந்தும். நாம் வாழ்ந்த காலத்தில், நமக்கு முன்னதாக வாழ்ந்த அந்த காலத்தில் மகாத்மா காந்தி, அன்னை தெரசா இவர்களெல்லாம் இந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள். பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்று இருப்பார்கள். இது சாத்வீகத்தில் சாத்வீக குணம். அன்பர்களே, சாத்வீக நாளில் மூன்று குணங்கள் உண்டு. சாத்வி சாத்வீகத்தில் சாத்வீகம், சாத்வீகத்தில் ராஜசம், சாத்வீகத்தில் தாமசம். மூன்று பண்புகள் உண்டு. இதில் எந்த பண்புக்கு இவன் சொந்தக்காரன் என்று கண்டு உணர்ந்து அதை எடுத்து வைத்துக்கொண்டு லக்கண ஸ்புடம் காட்டுகின்ற அந்த கணக்கையும் எடுத்து வைத்துக்கொண்டு துல்லியமாக அவனது குணத்தை சொல்லலாம். இது எதற்கு? எதனை எதனால் எவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த வேலைக்கு இவன் தகுதியானவனா? இது ஆசிரியர் வேலை, சாத்விகனை பார். இது போர் வீரனுக்கு ராஜசத்தை பார். நாம் சொன்ன வேலையை அவன் செய்ய வேண்டும், தாமசத்தை பார். இதுபோல் தகுதி, அந்த வேலைக்கு தகுதியானவர்களை கண்டுபிடிப்பதற்கு இது பெரிதும் உதவும். இது தேவையான ஒன்றுதான். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி நடந்துவிட்டால், இது கிடைத்து விட்டால் என்றெல்லாம் ஒரு சிறு பயம் உங்களுக்கு ஏற்பட்டு தேவையற்ற செயல்களை இன்று நீங்கள் செய்ய இருப்பதாக காட்டுகிறது. கவனம்.
ரிஷபராசி அன்பர்களே, பாராட்டு பெறும் நாள். உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகள், பெரியவர்கள் அல்லது மற்றவர்கள் உங்களது பேச்சையும் உங்களது திறமையையும் பார்த்து உங்களை மெச்சும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது விசேஷ திறமையை காட்டி எடுத்த செயலில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உங்கள் நோக்கம் சரியானதுதான். அந்த நோக்கத்தை நிறைவேற்ற நீங்கள் கையாளும் வழி இருக்கிறதே, அது அவ்வளவு நல்லதாக இன்று தெரியவில்லை. இதனால் சில அவப்பெயர்கள் ஏற்படலாம், கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, இதுவரை கையாண்ட வழியை விடுத்து ஒரு புது வழியை கையில் எடுத்து அதன் வழி செயல்பட்டு எதிர்பார்த்த நன்மையை பெறுகின்ற நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, முடிக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை நல்லபடியாக முடித்தமையால் நல்லவர்களிடம் பாராட்டினை பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, அனுபவம் கற்றுத்தந்த பாடத்தை அடிப்படையாக வைத்து ஆதாரமாக வைத்து இன்றைய தினம் ஒரு பெரிய செயலில் வெற்றிகரமாக நடந்து காட்டுவீர்கள், வெற்றிகரமாக முடிப்பீர்கள், நன்மை கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். காலையில் நஷ்டம், மாலையில் லாபம். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள். நல்லபடியாக நிகழ்த்துவது எதனால் என்று சொன்னால், நீங்கள் கற்றிருக்கின்ற ஒரு வித்தையின் காரணமாக இது நடக்கும். வித்தையை காட்டி நன்மையை பெறும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, மிகவும் கஷ்டமான ஒரு வேலையை கையில் எடுத்து மும்முரமாக உழைத்து மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். இன்று நீங்கள் பெற இருக்கும் இந்த வெற்றி எல்லோராலும் எளிதில் அடைய முடியாத ஒரு வெற்றி. கும்பராசி அன்பர்களே, ஆடி கறக்கும் மாட்டை ஆடி கறப்பதும் பாடி கறக்கும் மாட்டை பாடி கறப்பதும் நன்மை நமக்கு நடப்பதற்காக நாம் கையாளும் ஒரு வித்தை, ஒரு தந்திரம். அந்த வித்தை, அந்த தந்திரம் இன்று உங்களால் கையாளப்பட்டு நன்மை கிடைக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பெரிதும் மதிக்கப்படுவீர்கள். அதற்கு காரணமாய் இருப்பது உங்களது திறமையும் அணுகுமுறையும். கர்வமின்றி எல்லோரையும் சமமாக பாவித்து ஒரு உயர்ந்த மனிதன் எப்படி நடப்பானோ அப்படி இன்று நீங்கள் நடப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.